தலைப்பு திராவிட மாடல் நாயக்கர் முதல்வர் mkstalin. சமூக நீதி, சமநீதி, சுயாட்சி, சுயமரியாதை, கூட்டாட்சி, மொழி பாதுகாப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய திராவிடம் சார்ந்த கொள்கைகளை திமுக நீண்ட காலமாகவே செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சி தான் இந்த திராவிட மாடல். திராவிட மாடல் என்பது எல்லா சமூகங்களுக்குமான வளர்ச்சி, எல்லா மாவட்டங்களையும் சமூகத்தின் எல்லா பிரிவுகளையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மேலும் தொழில்துறையில் வளர்ச்சி, சமூகத்தில் மாற்றம், கல்வியில் சாதனை ஆகிய அனைத்தும் ஒரு சேர வளர வேண்டும். வளர்ச்சி என்பது வெறும் பொருளாதார வளர்ச்சியாக மட்டும் இருக்கக்கூடாது, அதில் சமூக முன்னேற்றமும் இருக்க வேண்டும். பொருளாதாரம், கல்வி, சமூகம், சிந்தனை, செயல் ஆகிய ஐந்தும் முன்னேற்றம் அடைய வேண்டும். இம்மாதிரியான ஒரு வளர்ச்சியைத்தான் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் காண விரும்பினர்.